ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை பிரச்சனைக்கும் அதில் தீர்வுக்கு டிப்ஸு நான் போட்டிருப்பேன், ஆன்மீக டிப்ஸு போட்டிருப்பேன். இதை தவிர என்னுடைய HERBAL PRODUCTS, ஆன்மீக பொருட்கள் எது வேணும்னாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணி டிஸ்கஸ் பண்ணுங்கள். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine, இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. இப்போ வந்து ஒரு ஒரு சில சில இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பணம் இருக்கும், நிறையா பணம் இருக்கும், வீடு நிறையா சாமான் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் அவ ஆனால் அவங்களால வந்து நல்ல ஒரு ருசியான உணவை சாப்பிட முடியாத ஒரு நிலமையில இருப்பாங்க. இது ஏன் நடக்கிறதுனா, நம்ம அன்னபூர்ணி தேவிக்கு செய்ய வேண்டியதை நம்ம கரெக்டாக செய்யலைன்னு அர்த்தம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, அன்னபூர்ணி தேவி ச ஸ்டாச்சு இருக்குது பார்த்தீங்களா, அது வாங்கி அதுக்கு வந்து குங்குமம், சிவப்பு குங்குமம் போட்டு வச்சு சிவப்பு வஸ்திரம், அது சின்னதாக இருந்தால் கூட அதுக்கு கட்டி விடுங்க. கட்டிட்டு என்ன பண்ணுங்கன்னாக்கா, நம்ம வீட்டில் அரிசி வச்சுருப்போம் இல்லையா, அந்த இதுக்குள்ளே புதைச்சி வச்சுடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் தெரியும் உங்களுடைய லைஃப்பில். நல்ல வந்து ஒரு பெரிய மாற்றம், ஒரு வளர்ச்சி, இதெல்லாம் வந்து நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம், உடனடியாக பார்க்கலாம். உடனடியான ஒரு வாரத்துக்குள்ளேயே கூட நீங்கள் பார்க்கலாம். அந்த டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். அதோடு இல்லாமல் நீங்கள் வந்து யாராவது சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு எப்போ எப்பெல்லாம் உங்களால் முடியறதோ அப்போ வந்து சாப்பாடு கொடுங்க. அன்னபூர்ணி தேவி வந்து உங்களுக்கு அங்கே வற்றாமல் பாத் பார்த்துட்டே இருப்பாள். ஒரு பிரச்சனை இருக்கா, அதோட உங்களுக்கும் வந்து சாப்பாடு நல்லா இறங்கும். நீங்கள் அதை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine two four eight zero six double eight double nine, இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி, வணக்கம்.